ஊடகத்துறை சார்ந்த ஒரு ஒழுக்க நெறிக்கான ஒரு வரைவு ஒன்றை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில், அந்த வரைவில் தென்னிலங்கை ஊடக அமைப்புகள் கூட மௌனம் காக்கின்ற நிலையில் மிக காத்திரமான வேலைகளை, பணிகளை, திருத்தங்களை கொண்டு வருகின்ற ஒரு பெரும் பங்கை யாழ் ஊடகமையம் ஆற்றியிருக்கிறது. அண்மை காலங்களில் செய்த மிகப்பெரிய ஒரு பணி யாழ் ஊடகமையத்தினுடைய அந்த பணி மிக கனதியானது. தென்னிலங்கை தரப்பால் வடகிழக்கில் ஊடக தரப்புகளின் குரலாக யாழ் ஊடகமையம் குரலாக பார்க்கப்படுகின்றது. அது தொடர்பான பல தொடர்ச்சியான கலந்துரையாடல்கள் நான் நினைக்கிறேன் அதில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்களும் இருந்தார், எமது சட்ட ஆலோசகர் நிக்சன் உட்பட வடகிழக்கைச் சேர்ந்த ஊடக அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்றிற்கான அடித்தளத்தை நாங்கள் செயல்படுகிறோம். அதே போன்று இலங்கை அரசு புதிதாக கொண்டு வர இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் ஒரு மறு வடிவம் தொடர்பாக மிக காத்திரமான எதிர்வினைகளை ஆற்றி இருக்கின்ற ஒரு கட்டமைப்பாகவும் யாழ் ஊடகமையம் இருக்கின்றது. கடந்த 15 வருடங்களாக யாழ் ஊடகமையம் செயல்பட்டு கொண்டிருக்கிற நிலையில் பெரும்பாலானவர்களுக்கு யாழ் ஊடகமையம் என்பது வெறுமனே ஊடக சந்திப்புகளை நடத்துகின்ற ஒரு மையமாக மட்டுமே அடையாளம் தெரிகின்ற போதிலும், ஒரு ஆலமரத்தின் அடிவேர்கள் எவ்வளவு கனமானவை, அவை எவ்வளவு ஆழமாக ஊடுருவி இருக்கும் என்பது வெளித்தெரியாத போதிலும் ஊடக அமையத்தின் பணிகள் அவ்வாறு தான் இருக்கின்றது. நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கொள்வது, அந்த ஆழமான எமது வேர்கள் மிக காத்திரமான பணிகளை சத்தமின்றி பல விடயங்களை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக சில விடயங்களை பொதுவெளியில் பகிரலாம் என்பதால் இப்பொழுது பகிர்கின்றேன். 2012ஆம் ஆண்டு டப்ளினில் தீர்ப்பாயத்தின் மிக முக்கியமான சாட்சியங்களை ஒருங்கமைத்த மையமாக யாழ் ஊடகம் தான் இருந்தது. அது வெளியிலே பகிர முடியாது. இப்பொழுது 13 வருடத்துக்கு பின்னர் தான் நாங்கள் பொது வழியில் பகிர்கின்றோம். டப்ளின் தீர்ப்பாயத்திற்கான முழு போர்க்குற்ற சாட்சியங்களையும் தொகுத்து ஊடகவியலாளர்கள் தான் தொகுத்தார்கள். அனைவரும் இருந்தார், 35 ஊடகவியலாளர்கள். எந்த விதமான தமக்கான எந்த உயிர் அச்சுறுத்தலையும் பொருட்படுத்தாது ஊடக அமையத்தைச் சேர்ந்த 35 ஊடகவியலாளர்கள் வன்னியின் ஒவ்வொரு நிலப்பரப்பிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் அலைந்து திரிந்தார்கள். அந்த டப்ளின் தீர்ப்பாயம் வெற்றிகரமாக அமைந்ததில் மிகப்பெரிய பங்கை யாழ் ஊடகமையம் ஆற்றியிருந்தது. இதே போன்று தொலைக்காட்சியூடாக சேனல் 4 உட்பட பல காட்சிப்படுத்தல்களிலும் மிகப்பெரிய கனமான பங்கினை ஆற்றியிருக்கின்ற போதிலும் அவை பொதுவெளியில் பகிர முடியாது இருக்கின்றது. தற்போது கூட யாழ் ஊடகமையம் நான் நினைக்கின்றேன் சர்வதேச தூதுவராலயங்கள், சர்வதேச அமைப்புகள் அவ்வாறு வருகின்ற அனைவரும் கட்டாயமாக சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பாக ஊடகமையம் இருக்கின்றது. ஊடகமையம் மிக காத்திரமாக கள யதார்த்தங்களை பதிவு செய்கின்றது. அந்த கள யதார்த்தங்களின் உண்மைகளை பக்கச்சார்பின்றி அறிந்து கொள்வதற்கு ஊடகமையத்தினை அவர்கள் நாடிக்கொண்டிருக்கிறார். மறுபுறம் 39 தமிழ் ஊடகவியலாளர்கள் 2000-இன் பின்னரான நெருக்கடி மிக்க காலப்பகுதிகள் தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கியிருக்கிறார்கள். ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனில் தொடங்கிய அந்த கொலை கலாச்சாரம் 2010ஆம் ஆண்டு வரையாக நீடித்தது. 39 தமிழ் ஊடகவியலாளர்கள், ஊடக பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவை நாங்கள் உத்தியோகபூர்வமாக பெற்ற தகவல்கள் மட்டுமே. வன்னியின் இறுதி யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட குடும்பமாகவே தங்களை காவு கொடுத்த ஊடகவியலாளர் தொடர்பான புள்ளி விவரங்கள் எங்களிடம் முழுமையாக இல்லை. ஆனாலும் அவ்வாறானவர்கள் தொடர்பான 35 தகவல்களை இப்பொழுது நாங்கள் திரட்டி இருக்கிறோம். அதனையும் நாங்கள் ஆவணமாக்கி இருக்கிறோம். சர்வதேச ரீதியில் கையளிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கொல்லப்பட்ட காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பட்டியலில் அவர்களையும் இணைத்திருக்கின்றோம். அது அவர்களின் நலன்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த ஊடகவியலாளர் கௌரவமான இந்த விருது வழங்கல் நிகழ்வு என்பது மிக பெருமதியானது. இங்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற விருந்தினர்களை சில அறிமுகங்களை நாங்கள் செய்த பின்னர் ஏன் அவர்கள் எங்களால் கௌரவிக்கப்பட்டு விருந்தினர்களாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். வைத்தியகலாநிதி ரவிராஜ் சார், அவருக்கு எங்கண்ட முகங்கள் எவ்வளவு தெரியும் தெரியாது. அல்லைப்பிட்டியில் எறிகணை வீச்சில் கொல்லப்பட்ட குற்றுயிராக இருந்த நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்த பொழுது அவர்களை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று அவர்களுக்கான சிகிச்சை அளிப்பதில் மிக முக்கியமாக நின்று செயல்பட்ட ஊடகவியலாளர்கள் நாங்களும் ஒருவர். ஆனால் ரவிராஜ் சார், நான் நினைக்கிறேன் இயந்திரம் மாதிரி நின்ற அந்த அறுவை சிகிச்சைகளை செய்து எத்தனையோ நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரை காப்பாற்றியிருந்தார். அந்த கௌரவத்தை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பெருமதி, அவர்கள் அந்த காலப்பகுதியில் ஆற்றிய அந்த தியாகங்கள், அர்ப்பணிப்புகள் பெருமதி மிக முக்கியமானது. அதே போன்று கௌரவ அவைத்தலைவர், நீண்ட காலமாக ஊடகத்துறையுடன் நெருக்கமான நட்பை பேணுகின்ற ஒருவராக, என்றுமே ஊடகத்துறைக்கு ஆலோசனை வழங்குகின்ற ஒருவராக அவர் இருந்து வருகிறார். மறுபுறம் வைத்திய கலாநிதி சிவரூபன் சொல்லவே தேவையில்லை. தன்னுடைய 3 வருட சிறை வாழ்க்கையை மீண்டு இப்பொழுது வந்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஊடக அமையத்தின் நெருங்கிய நண்பர், வெளித்தெரியாத முகந்தெரியாத ஒரு நெருங்கிய நண்பர் அவர். அதே போன்று சரவணபவன் சார், எதை கேட்டால் ஊடக அமையம் சார்பில் எந்த உதவி என்று கேட்டால் முதல் விடயமாக அதனை செய்த பின்னர் தான் கிடைத்ததா என்று அடுத்த நாள் போன் எடுத்துக்கப்ப உண்மையில். அதே போன்று நம் நண்பர் ராதையன் அவர்கள், அவரெல்லாம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வரலாறுகள். ரகுராம், கலாநிதி ரகுராம், அவர் பேராசிரியர் ரகுராம் மன்னிக்கவும், அவர் எங்களுடைய நண்பர், அதால் அவரை பற்றியெல்லாம் சொல்ல தேவையில்லை. எங்களுடைய பயணித்தவர். சிவபாலன் அண்ணை, காக்கா அண்ணை, ஒவ்வொருத்தருமே மிக பெருமதியானவர்கள். நாங்கள் ஊடகமே மிக தெளிவாக சிந்திக்கின்றோம். கௌரவம் என்பது மரணித்த பின்னர் வழங்குவதல்ல. அவர்கள் தங்கள் வாழ்வின் கடைசி காலங்களில் அதை நினைவு கூறக்கூடியதாக என்றுமே அவர்கள் மனதுகளில் அந்த நினைவுகள், நாங்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த தேசம் எங்களை மதித்திருக்கிறது என்ற ஒரு மனோநிலை வரணும் என்பதற்காகவே நாங்கள் இம்முறையும் கனமான ஊடகப் பணியாற்றியவர்களை அடையாளப்படுத்தியிருக்கிறோம். அவர்கள் பற்றிய வரலாறுகள் பின்னர் வரும். நான் நினைக்கிறேன் தென்மராட்சியில் இந்த ஒரு ஊடகவியலாளர் இருக்கின்றார், கிருஷ்ணன். நான் நினைக்கிறேன் இன்று வரை துவிச்சக்கர வண்டியில், வயது நான் நினைக்கிறேன் 75 தாண்டி இருக்கும் நினைக்கிறேன், துவிச்சக்கர வண்டியில் பயணித்து வரலாற்றை எழுதிய ஒரு செய்தியாளர். மக்களின் தென்மராட்சியின் ஒவ்வொரு அங்குலங்களும் தன்னுடைய வாழ்வியலை அந்த ஊடகத்துக்காகவே தியாகம் செய்தவர். நண்பர் சிவபாலன் தன்னுடைய வாழ்வியல் குடும்பத்தையே தியாகம் செய்தவர் வரலாறுகள். இவர் பல பாரதி அன்னையினுடைய வரலாறு, ஒவ்வொரு பெறுமதியான வரலாறுகள், அவர்களுடைய தியாகங்களை இன்று கௌரவிக்க வேண்டும். ஊடகமே தன்னுடைய ஒவ்வொரு பல பணிகளை செய்து கொண்டிருந்தால் அவற்றினையும் தாண்டி இந்த உன்னதமான ஊடகப் பணியில் தம்மை ஏதோ ஒரு வகையில் ஆகுதியாக்கி கொண்டவர்களை கௌரவிப்பதில் பெருமகிழ்வடைகிறது. எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, அதிலும் குறிப்பாக வவுனியாவிலிருந்து வந்த நண்பர்கள் கூட மிகப்பெரிய தூர பயணத்தில் வந்திருக்கிறார்கள். அனைவரையும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.